அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து இன்னைக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி அடிப்படையில் விண்ணப்பித்த examiner, reader, senior bailiff, junior bailiff, process server, process writer, xerox operator, driver போன்ற பணியிடங்களுக்கு விண்ணப்பித்தவர்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து ரீ அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டலில் உங்களுடைய மெயில் ஐடி ப்ளஸ் பாஸ்வேர்டு மூலமாக லாகின் பண்ணி அதன் பிறகு உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பாஸ்வேர்ட் தெரியாத பட்சத்தில் பாஸ்வேர்ட் ரீசெட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துடுவாங்க. ஸோ அதன் மூலமாக பாஸ்வேர்ட் ரீசெட் பண்ணிவிட்டு அதன் பிறகு லாகின் பண்ணி உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த பர்டிகுலர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க மட்டும் தற்பொழுது, அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதிக்குள்ள, ஸோ இந்த குறிப்பிட்ட டைமிங்குள்ளே உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. மற்ற போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க, அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போன்ற மற்ற போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான அறிவிப்பு இன்னும் வெளியிடல. கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம். ஸோ அதன் பிறகு நீங்கள், ஸோ அந்த அறிவிப்பு வெளியான பிறகு அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்க. தற்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க மட்டும் சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணக்கூடிய மொத்த ப்ராசஸும் கம்ப்ளீட் ஆன பிறகு தான் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அது போன்ற மற்ற போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்க கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுங்க என்ற அறிவிப்பு வெளியாகும். அதன் பிறகு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தற்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் அப்ளை பண்ணவங்க சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுங்க. இதில் எந்த டவுட்ஸும் இருக்கக்கூடாது. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் என்ற டீட்டெயில்ஸும் ப்ளஸ் என்ன ஃபார்மெட்டில் வந்து அப்லோட் பண்ணணும் என்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Community certificate, educational certificate, disability certificate, PSTM certificate, priority certificate, widow certificate, ex serviceman certificate, experience certificate இருந்தால் அதையும் அப்லோட் பண்ணுங்கள். ப்ளஸ் அதர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்சிசி சர்டிஃபிகேட், பாண்டட் லேபரர்ஸ் அப்படி இருந்தால் அந்த certificate, discharge or temporary government எம்ப்ளாயியாக இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணணும். அவங்க கொடுத்த அந்த டைமிங்குள்ளே அப்லோட் பண்ணிவிடுங்க. அதன் பிறகு அப்லோட் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து அப்லோட் பண்ண மிஸ் பண்ணிட்டு, உங்களோட சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ண மிஸ் பண்ணிட்டீங்க, நல்ல ஒரு மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரீ அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிவிடுங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபார்மெட்டில் அப்லோட் பண்ணணும். ரொம்ப கிளியராக அப்லோட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ பிப்ரவரி 3ஆம் தேதி இந்த லாகின் பண்ணக்கூடிய பேஜ் ஓப்பன் ஆகும் என்பதால், ஸோ லாகின் பேஜ் ஓப்பன் ஆன பிறகு தான் நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ண முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு வீடியோ வந்து லைவாக கொடுத்துட்றேன். எப்படி வந்து உங்கள் டாக்குமெண்ட்ஸை குறிப்பிட்ட அந்த ஃபார்மெட்டில், ஸோ கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸில் வந்து கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் பண்ணணும் என்ற ஸோ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக நாளைக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்றேன். ஸோ அந்த வீடியோ பார்த்த பிறகு கூட நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.